அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த காணொளியை ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். Are you okay? நீங்கள் எல்லாரும் ஓகேயா இருக்கிறீங்களா என்ற ஒரு கேள்வி கேட்டால் அதுக்குரிய உண்மையான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அல்லது சில நேரங்களில் அதுக்குரிய உண்மையான ஆன்சர் தெரியாமலும் இருக்கும். இன்றைக்கு சர்வதேச உளநல தினம், அக்டோபர் 10. 2025ஆம் ஆண்டுக்கான இந்த உளநல தினத்தினுடைய தீம், அதாவது கோட்பாடு என்னவா இருக்குதுன்னு சொன்னால், access to the mental health services. எங்களோட ஊரில் அல்லது எங்களுடைய சமூகத்தில் இந்த உளநலம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் பெருமளவில் கருத்தில் கொள்ளப்படுறது இல்லை. அதே நேரத்தில் ஒரு ஸ்டிக்மாவாக இன்றைக்கு மட்டுமே ஒரு ஒரு சின்னதாக எனக்கு மைண்ட் அப்செட்டாக இருக்குது, அல்லது ஒரு ஆள் தன்னுடைய பிரச்சனை சொல்லுதுன்னு சொன்னால் அதை எவ்வளவு தூரம் அதை அக்செப்ட் பண்ணி அதை ஓப்பனாக லிசன் பண்ணி, அதாவது திறந்த மனப்பான்மையோடு அதை கேட்டு அதை ஜட்ஜ்மெண்டலுக்கு உட்படுத்தாமல் அதை எந்த விதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அல்லது அந்த பர்சனை பற்றி கதைக்காமல் அதை அக்செப்ட் பண்ணி அந்த ப்ராப்ளத்துக்கான ஆக்ஷன்ஸை எடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம்ன்றது தான் முக்கியமான விஷயம். Are you okay என்று சொல்லப்பட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்ட மாதிரி எங்களை சுற்றி இருக்கிறார்களுக்கு நாங்கள் எத்தனை பேருக்கு அந்த கேள்வியை நாங்கள் கேட்டிருப்போம் என்றதை நாங்கள் சிந்திச்சோமெண்டா இருக்காது. சில நேரத்தில் நாங்கள் அந்த கேள்வியை மறைமுகமாக கேட்போம். உதாரணமாக நாங்கள் வீட்டில் இருக்கும்போது எங்களோட முகம் வாடி இருந்ததுண்டா அல்லது நாங்கள் ஏதாவது பற்றி யோசித்து கொண்டிருந்தோம்னு சொன்னால் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் அதை பற்றி கேட்கலாம். ஓகே, இன்றைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அல்லது ஒரு மாதிரி இருக்கிற எதுவும் ப்ராப்ளமா, வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா, அல்லது ஆஃபீஸில் எதுவும் ப்ராப்ளமா, ஸ்கூலில் எதுவும் ப்ராப்ளமா, யூனிவர்சிட்டியில் எதுவும் ப்ராப்ளமானு நாங்கள் கேட்போம். அது ஒரு 80-90களில் அது நல்ல ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த காலங்களில் எல்லாருமே எங்களோட மாற்றங்களை நோட்டீஸ் பண்ணுவினோம், அவர்கள் அந்த கேள்வியை கேட்பினோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே எங்களோட ஒர்க்கில் பிஸியாக இருப்போம். எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஆட்களுடைய அளவும் இன்றைக்கு குறைஞ்சு கொண்டு வருது. எல்லாருமே ஏதோ ஒரு ஒர்க்கில் பிஸியாக இருப்போம் அல்லது வாழ்க்கையை பற்றிய யோசனைகளோடு இருக்கிற போது இன்னொரு நபரை பற்றி நாங்கள் கவனிக்கிறதுக்கான அந்த டைம் எங்களுக்கு சரியான குறைவாக இருக்குது. உண்மையை சொல்ல போனால் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க இயலாத சந்தர்ப்பங்கள் அல்லது பார்க்க முடியாத சந்தர்ப்பங்கள் அல்லது அதுக்கான வசதிகள் ஏற்படுவதில்லை. அப்படியான சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு எங்களுடைய உளநலத்தை நாங்கள் பாதுகாக்கிறதோட எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவற்ற உளநலத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதுவும் வெஸ்டர்ன் கல்ச்சரில் பார்க்குற போது ஒருத்தரை ஒருத்தர் கேர் பண்ணுறதுக்குரிய நேரமே இருக்காது. அது இன்றைக்கு எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து முடிஞ்சிருக்குன்னு சொன்னால், எங்களுடைய பிரதேசங்கள்லையும் சரி அல்லது மேலத்தைய நாடுகள்லையும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் இந்த உளநலத்தால் உள ரீதியாக பாதிக்கப்படுபவர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக கூடிக்கொண்டு தான் இருக்குது. உதாரணமாக சொன்னால் பதட்டம், அதே மாதிரி டிப்ரெஷன், அதே மாதிரி இந்த மூட் டிசார்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அது ஒரு வெரைட்டியான டிசார்டர்ஸ் இருக்குது. இப்படி எத்தனையோ பிரச்சனைகளால் எத்தனையோ ரீசன்ஸால் இந்த உள ரீதியிலான பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் எங்களுடைய பிரதேசங்களை பார்க்குற போது போருக்கு பின்னரான வடுக்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களால் இன்றைக்கும் இந்த போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் என்று சொல்லப்படுகின்ற PTSD போன்றவற்றுக்கான தாக்கங்கள் இன்றைக்கும் இருக்குது. அது இன்றைக்கு எங்களுடைய குடும்பங்களுக்கு வயலன்ஸ், அதாவது டொமஸ்டிக் வயலன்சஸ் உருவாக்கி கொண்டிருக்குது. குடும்பங்களில் அமைதியின்மையை ஏற்படுத்தி கொண்டிருக்குது. அதே நேரத்தில் இந்த பொருளாதார சிக்கல் இணைந்ததன் காரணமாக இன்றைக்கு இந்த சப்ஸ்டன்ஸ் யூஸ், அதாவது போதைப்பொருள் பாவனை, மது பாவனை, சிகரெட் இப்படியான பிரச்சனைகளும் இள வயதிலேயே, அதாவது அடலசன் ஸ்டேஜிலேயே வந்து சேர்ந்து கொண்டிருக்குது. இதனால் எங்களுடைய பாடசாலை மாணவர்களும் மிக சிறிய வயதிலேயே இந்த மன ரீதியிலான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். அது ஒரு கன்ஃப்ளிக்ட், ஒரு பிரச்சனை அல்லது ஒரு சவாலான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கு பாடசாலைகள்லையும் சரி, ஏனைய கல்வி சார்ந்த நிறுவனங்கள்லையும் சரி. ஆரோக்கியமான மைண்ட் செட் என்றது எப்போ வளரும் என்று சொன்னால், முதலாவது நாங்கள் ஓப்பனாக இருக்கிற போது, that means எங்களுடைய மைண்ட் நல்லா ஓப்பனாக ஒரு வைடாக திங்க் பண்ணுற போது நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், மற்றவர்களையும் நாங்கள் சந்தோஷமாக வச்சிருப்போம். இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள்ன்றது இருக்குது. நாங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்து அதுக்கு ட்ரை பண்ணி எங்களை நாங்களே முன்னேற்றி கொண்டிருக்கிற போது நாங்கள் நலமாக இருப்போம். எங்களுடைய கோல்ஸ், எங்களுடைய குறிக்கோள்களை நாங்கள் அடைஞ்சு கொண்டு இருப்போம். அதே நேரத்தில் எங்களுடைய குறிக்கோள்களை அடைவதோடு மற்றவர்களுக்கும் அந்த குறிக்கோள்களை அடைவதற்கு நாங்கள் உதவி செய்து கொண்டு ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டியாகவும் அதே நேரத்தில் ஒரு பாசிட்டிவான பர்சனாலிட்டியாகவும் இருப்போம். அண்மையில் ஒரு செய்தி ஒன்று வாசிச்சிருந்தேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு பாடசாலையில் ஒரு மாணவி விடுதியில இருந்து படிக்கிறா. அந்த மாணவி தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறா. அப்போ அதில் போலீஸ் வந்து விசாரித்த இடத்துல கேட்ட அதற்குரிய பதில் அவ சொல்லியிருக்கிறா, தன்னுடைய வகுப்பில் இருந்த மாணவர்கள் தன்னை அதாவது தன்னை கவனிக்கல, ஏதோ ஒரு ஸ்பாட்டில் அவள் ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறா, அப்போ அவள் தன்னை கவனிக்கல, அதனால தான் அப்படி ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூக்கு போயிருக்கிறேன், அதனால நான் இந்த சூசைட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இப்படியான ஒரு நிலைமை தொடரும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய இடங்களில் இருக்கிற அடுத்த சந்ததி பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு ஆரோக்கியமான மனமுள்ள சமூகமாக உருவாகாது. அது எங்களையே நாங்கள் அழிக்கிறதுக்கு சமம். அதே நேரத்தில் எங்களுடைய சமூகத்தினுடைய குழப்ப நிலைக்கும் காரணமாக இருந்து போக போக எங்களால் சக்ஸஸ் ஆகிக்கொண்டு போக முடியாது. இந்த பிரபஞ்சத்தின் இந்த உலகத்தின் க்ரைட்டீரியாவுக்கு ஏற்ற மாதிரி எங்களால் போக இல்லாமல் இருக்கும். அது முதலாவது விஷயம். முதலாவது எங்களுடைய கோல் என்னன்றதை நாங்கள் தீர்மானித்து அதனூடாக பயணிக்கிறதுனூடாகவும் அதே நேரத்தில் மற்றவைக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனூடாகவும் நாங்கள் நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு விதைக்க முடியும். இரண்டாவது விஷயம், ஒரு ஆளை அதிகளவில் லிசன் பண்ணுறதுனால, ஒரு ஆளை நீங்கள் ஒரு பாதிப்போடு நாங்கள் நோட்டீஸ் பண்ணினோம்னு சொன்னால் அல்லது ஒரு மாற்றத்தோடு நாங்கள் அவதானிச்சோம்னு சொன்னால் நாங்கள் தாராளமாக கேட்கலாம், நீங்கள் ஓகேயா இருக்கிறீங்களா, நீங்கள் கொஞ்சம் டல்லாக இருக்கிறீங்க. இப்போ சில மனிதர்கள் உடனே ஓப்பன் பண்ணி சொல்ல மாட்டினோம் தங்களோட மனதில் என்ன இருக்குன்னு சொன்ன விஷயத்தை. அப்போ அவர்களோட இருந்து ஒரு ஒரு கொஞ்ச நேரம் இருந்து அமைதியாக நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஓகேயா இருக்கிறீங்களா, கொஞ்சம் டல்லாக இருக்கிறீங்க, எல்லாம் ஓகேயா இருக்கா, அல்லது எதுவும் ஹெல்ப் உங்களுக்கு தேவையா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். சில நேரங்களில் நாங்கள் ஒரு ஆளை லிசன் பண்ணுறதுனூடாகவும் நாங்கள் அவருடைய வாழ்க்கைக்கான ஒரு புதிய தொடக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அடுத்தது எம்பதி என்ற விஷயம் இருக்குது. அதை நாங்கள் எம்பத்தட்டிக்கல் லிசனிங்னு சொல்லுவோம். ஒருவருடைய ஷூவில் இருந்து ஒருவருடைய ஷூவை போடக்க எப்படி அவரை மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ண வேணும்னு சொல்லுவோம். ஸோ நாங்கள் ஒரு ஆளுடைய ஷூவில் இருந்து நாங்கள் திங்க் பண்ண வேணும்னு சொல்லுவோம் ஒரு ஆளை லிசன் பண்ணுங்கன்ற போது. அடுத்தது எந்த ஒரு ஜட்ஜ்மெண்டலும் இல்லாமல் லிசன் பண்ணுகின்ற போது அந்த பர்சன் இன்னும் இன்னும் ஓப்பன் பண்ணி தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடியதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அடுத்தது மோட்டிவேஷன். எந்த ஒரு மனிதருக்கும் மோட்டிவேஷன் என்ற ஒரு விடயம் இருக்குது. ஒரு ஆளுக்கு கெப்பாசிட்டி என்ற ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஆளுக்கு நாலேஜ் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் அவருக்கு ஊக்குவிப்புகள் அவசியமாக இருக்கும். அந்த ஊக்குவிப்புகளை நாங்கள் வழங்குறதனூடாக அவருடைய திறமையை அவருடைய கெப்பாசிட்டியை ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஊக்குவிப்புகளை வழங்குறதனூடாகவும் ஒரு மாணவனையோ மாணவியோ அல்லது எந்த ஒரு மனிதரையும் ஒரு நேரான பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் குவாலிட்டி டைம். வீடுகளில், ஃபேமிலிஸில், குடும்பங்களில் அதற்கான குவாலிட்டியான டைம்களை ஸ்பெண்ட் பண்ணி சிறிய வயதிலிருந்தே ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டை உருவாக்குகின்ற போது ஒரு ஆரோக்கியமான உளநலமுள்ள சமூகத்தை உருவாக்க முடியும்.
இது மட்டும் ரீசன் இல்லை, பல காரணங்களுக்காக இந்த உளநலம் பாதிக்கப்படுகிறது. ஆனால் அதனுடைய அடிப்படை எங்களோட மைண்ட், எங்களுடைய உடல்நலத்திலிருந்து உருவாகிறது. இதை தவிர என்விரான்மெண்டல் ரீசன்ஸ் இருக்குது. வெளியே ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலை என்று சொல்லுகிற போது, அல்லது போர் நிலை என்று சொல்லுகிற போது, அல்லது வீட்டில் அமைதியின்மை ஏற்படுகிற போது எங்களால் நிச்சயம் எங்களோட உளநலம் பாதிக்கப்படும். ஆனால் இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு தனிநபரும் தங்களுடைய உளநலத்தை பாதுகாத்து தங்களுடைய குடும்பத்தினுடைய உளநலத்தையும் ஒரு நேர்மறையான ஒரு என்விரான்மெண்ட்டையும் ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலமாக இந்த உலகத்திற்கு ஒரு நேர்மறையான ஒரு விளைவுகளை கொடுக்க முடியும் என்றதுதான் இன்றைக்கு நான் இந்த காணொளியினூடாக பகிர்ந்து கொள்ள வேணும் என்று சொன்ன நினைத்த விடயம். இதை லிசன் பண்ணதுக்கு மிகவும் நன்றி. எங்களையும் எங்களுடைய சமூகத்தையும் இந்த உளநலத்தை நோக்கிய ஒரு நல்ல ஒரு சமூகமாக உருவாக்குவோம். நன்றி.